அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஜனவரி மாதத்தின் பதினைந்தாம் தேதி, தை மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருடைய வழிபாட்டுக்கும் தடையில்லாமல் மங்கள காரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்தின் முதல் தேதியானது இன்னைக்கு நமக்கு பிறந்திருக்குது. எல்லா மாதத்தின் முதல் தேதியுமே வந்து விசேஷம் வாய்ந்தது தான். அது ஆங்கில தேதியாக இருந்தாலும் சரி, தமிழ் தேதியாக இருந்தாலும் சரி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா
பன்னிரெண்டு தமிழ் மாதங்களில் ஒரு சில தமிழ் மாதங்களினுடைய முதல் தேதி தான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்லுவோம்.
அதில் இந்த தை ஒன்று அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் வகையில் பொங்கலிட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக செல்வ செழிப்புக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண் சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதியானது பதினஞ்சு, இதில் வர ஒன்றையும் அஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது ஆறு. இப்படி தான் இந்த சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை பரிகாரம். அது இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எப்படியுமே வந்துட்டு மஞ்சள் கிழங்கு வாங்கி நீங்கள் பொங்கப்பானைக்கு சுற்றி வச்சுருப்பீங்க, அல்லது பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுருப்பீங்க. அந்த புதுசாக இருக்கக்கூடிய மஞ்சள் கிழங்குல ஒரு சிறு துண்டு எடுத்து நான் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு வைக்க சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வச்சீங்க அப்படிங்கும்போது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்ட் ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. கிழங்கு மஞ்சளை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வாரம் இப்போ செய்ய முடியலங்கும் போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட அந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா முதல் தேதி என்று செய்யக்கூடிய பணவசிய பரிகாரம் தான். இன்றைய நாள் இது செய்யும்போது நமக்கு மாதம் முழுக்க ஏதாவது ஒரு வழியில் பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அஞ்சு ரூபாய்ங்கிறது குபேரருக்கு உரியது, நல்ல ஒரு பணவசிய நாணயம் அப்படின்னு இதை சொல்லலாம். இதை எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. பிளாக் கலரை தவிர எந்த கலர் பேனா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உக்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த காசை வச்சுட்டு வலது கையால் மெதுவாக வந்துட்டு தேய்ங்க. காசு வந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் அப்படியே மெதுவாக வந்து ரப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளங்கையும் சூடாகும், காசும் வந்து சூடாகும். அதன் பிறகு இந்த காசில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த ஃபெகு சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. காலையிலேருந்து நிறைய பதிவுகளில் இதையே தான் வந்துட்டு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த சிம்பலை இன்றைக்கி நம்ம பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அதுக்காக தான். அதனால் இப்போ இந்த அஞ்சு ரூபாயிலையும் இந்த சுக்கிரனுக்கு உரிய ஃபெகு சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன். தினம்தோறும் என்னை தேடி பணம் வருகின்றது. அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்கின்றது. என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கின்றது. இந்த மாதிரிலாம் வந்து மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். பணம் உங்ககிட்ட நிறைய சேர்ற மாதிரி கற்பனையும் பண்ணுங்க. அதன் பிறகு இந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் ஜீரகம் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, ரசம் வைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் பாருங்க ஜீரகம். இது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஜீரகம் போட்டு வச்சுருக்கக்கூடிய டப்பாக்குள்ளே இந்த அஞ்சு ரூபாயை போட்டு அந்த ஜீரக தலையை வந்துட்டு மறைச்சி வச்சுருங்க. ஜீரக டப்பாவில் இந்த மாதிரி காசு போட்டு வைக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படுத்தி தரும். அதுவும் வியாழக்கிழமை நாளில் இது செய்கிறது இன்னும் கூடுதல் பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இன்றைக்கி நமக்கு தை திருநாள், அதாவது தை முதல் தேதியாகவும் இருக்கிறதுனாலையும் அதே போல் சுக்கிரனுக்குரிய எண் சேர்க்கையும் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இது உங்களுக்கு நூறு சதவீத பலனை வந்து கொடுக்கும். இதை நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஜீரகம் தீர தீர நீங்கள் மேலும் மேலும் கொட்டிக்கிட்டே வந்துக்கலாம். எப்போவாச்சும் டப்பா க்ளீன் பண்ணும் அப்படிங்கும்போது அந்த காசை எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு தொடச்சிட்டு மறுபடியும் இதே சிம்பலை போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் அந்த ஜீரகம் போட்டு வச்சுக்க டப்பாலேயே வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த ஒரு பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயம். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் வீட்டில் இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் சொன்ன மாதிரியே இந்த காசில் அதை எழுதி வைக்கிறது, எனர்ஜைஸ் பண்ணுறது, விசுவலைஸ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து பண்ணிவிடுங்க. இதை தனியாக ஒரு பேப்பரில் வந்து மடித்து வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமை நாளில் இதை வந்துட்டு நீங்கள் ஜீரகம் போட்டு வச்சுருக்கக்கூடிய டப்பாவில் வந்து போட்டு வச்சுருங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அஞ்சரை பெட்டியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் செய்முறை விளக்கத்தோடு நான் வந்து போட்டிருந்தேன். அதில் கூட இந்த பரிகாரத்தை நான் அப்படியே பத்தோட ஒன்றா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பேன். இன்றைக்கி இதை நம்ம தனிப்பட்ட முறையில் செய்யும்போது இன்னும் நமக்கு அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் செய்யறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.